sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நமக்கு ஜூலை மாதம் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து தனுசு ராசியில சஞ்சாரம் செய்கிறார். அதனால பாக்கியத்துல இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு அனைத்து விதமான வளமும் நலமும் தர அருள் புரிகிறார். இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் குடும்பத்தில் பெண்களிடையே வரலாம். ஆனால் பெரியதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. பத்து குடைய சனி பகவான் நமக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதனால் அதிகமா உழைக்கணும், கம்மியா நமக்கு சம்பளம் அப்படிங்கிறது இந்த வேலை பளு அதிகமாக இருக்கும். ஏழரை சனி காலகட்டத்தினால் இது வந்து நமக்கு டெய்லி பழகி போன ஒரு விஷயமாகவே அமைகிறது. மற்றபடி மேஷராசி அன்பர்களுக்கு இன்று தன வருவாய் நன்றாக இருக்கும். வியாபாரிகளுக்கும் சிறப்பான நாளாக அமையும். ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு ரோஹிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன பிரச்சனைகளை நமக்கு அவ்வப்போது கொடுக்கும். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. குடும்பத்தாரிடையே சகோதர சகோதரிகளிடையே சின்ன மனஸ்தாபங்களோ அல்லது வாக்குவாதங்களோ வரலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதும் அலைச்சலும் வேலை பளுவும் அதிகமாக இருக்கும். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு பச்சரிசி தானம் செய்து சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதில் நல்ல ஒரு சஞ்சலம் இல்லாத நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு வர வாய்ப்புகள் உண்டு. கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் வர வாய்ப்புகள் உண்டு. இன்று கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் நமக்கு தூக்கமின்மையை கொடுத்தாலும் கூட கடகராசி அன்பர்களுக்கு இன்று உறவினர்களால் சில நன்மைகள் வர வாய்ப்புகள் உண்டு. அலுவலக ரீதியாக இருந்த குழப்பங்களும் தீரும். சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அவ்வப்போது வந்து போகும். பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் சில வேலை விஷயத்தில் ஆஹ் பிரச்சனைகளோ அல்லது மனஸ்தாபங்களோ இருந்தால் அது சரியாகிறதுக்கு இன்று நிவர்த்திக்கான வழி பிறக்கும்.
கன்னிராசிக்காரர்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியை தரக்கூடிய நாளாகவே இருக்கும். கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு நன்மைகள் வரும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வேலை விஷயமாக அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். எதிர்பார்த்த வேலைகளில் சற்று தாமதங்கள் வரலாம். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த வேலைகள் நடக்காமலும் போகலாம். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த எதிர்பார்ப்பில் வரக்கூடிய ஏமாற்றத்தில் சற்று மன வருத்தங்கள் இருக்கலாம். இன்று மாலை நேரத்தில் உங்கள் நண்பர்கள் மூலமாக வருத்தங்கள் தீரும். துலாம் ராசி அன்பர்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குறிப்பாக சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அவங்க பெற்றோர்களிடத்தில் சின்ன வாக்குவாதங்களோ மனசஞ்சலங்களோ ஏற்படலாம். நீண்ட தூரத்தில் இருக்கக்கூடிய உங்கள் உறவினர்கள் மூலமாக இன்று நற்செய்திகள் கேட்க மனதிற்கு சந்தோஷமும் உண்டு. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனதில் தைரியமும் உற்சாகத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல மன அமைதியும் சந்தோஷமும் இருக்கும். சுக்கிர பகவானின் சஞ்சாரம் காதலர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். ஏழாம் இடத்தில் இருப்பது. மேலும் இன்றைய நாளில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பல காலமாகவே இருக்கக்கூடிய பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்கள் இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாகவே இருக்கும். பல நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் மாறும். புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய இந்த சர்ச்சைகளுக்கும் இன்று நல்ல விடை பிறக்கும். மகர ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. மகர ராசி நேயர்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணங்கள் மனதிற்கு சந்தோஷத்தை தரும். இன்று உங்கள் குடும்பத்தில் ஒரு சுப செய்திகள் காத்திருக்கிறது. ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். கும்பராசி அன்பர்கள் கும்பராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் நல்ல வெற்றி செய்திகள் உண்டு. பல நாட்களாகவே இருந்து வந்த மனபாரங்கள் குறையும். கும்பராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்தில் புதன் இருப்பதனால் கொடுக்கல் வாங்கலில் இன்று சில பிரச்சனைகளும் மன சஞ்சலங்களும் ஏற்படும். மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் குறையும். மீனராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய பாரங்கள் தீரும்.